ஓம் சக்தி. அருள் நிறைந்த பக்த கோடிகளே, Peralam Samayapurathu Maariyamman அருள் சிறப்பை அனைவரும் அறிய வேண்டுமென்று இந்த வீடியோவை வெளியிட்டு உள்ளோம். இப்பதிவை முழுவதுமாக கேட்டு அன்னையின் அருள் சிறப்பை உய்ய வேண்டுமாய் அன்னையின் அருளோடு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி ஓம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் பேரளம் வெள்ளேரித்தோப்பு தெருவில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு சமயபுரத்து மாரியம்மன் ஆலயத்தின் அற்புதங்கள். இவ்வாலய தென்னையில் அன்னை சமயபுர சக்தி உருகொண்டு அருள் கொடுத்து அருள் புரிகின்றாள். தங்களின் பிள்ளைகளுக்கு திருமண தடையா? கவலை வேண்டாம். இவ்வாலய தென்னையில் தீபம் ஏற்றி 48 முறை 9 நாட்கள் வழிபாடு செய்தால் உடனே திருமண தடை நிவர்த்தி பெறும். தங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா? கவலை வேண்டாம். இவ்வாலயத்தை நேரில் அணுகி விவரங்களை அறிந்து வழிபாடு செய்தால் அன்னையின் அருளோடு குழந்தை பாக்கியம் கிட்டும். உடல் ஆரோக்கியம் கிட்ட இவ்வாலய அபிஷேக நீரை ஒரு தேக்கரண்டி உள்ளுக்கு அருந்தினால் உடல் ஆரோக்கியம் கிட்டும். இவ்வாலய திருநீரை பூசிக்கொண்டால் அனைத்து சிறப்பும் கிட்டும். ஓம் சக்தி ஓம். மேலும் இவ்வாலயத்தின் சிறப்பம்சங்களை தெரிந்து கொள்ள இப்போதே Peralam Samayapurathu Maariyamman YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆலய தொடர்புக்கு 99 76 78 27 52. மற்றொரு தொடர்பு எண் 89 03 90 79 49. ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம்.
ஒன்னாம் திருப்படி சரணமே அம்மம்மா, சக்தியே அம்மம்மா, சமயபுரத்து மாரியம்மா. இரண்டாம் திருப்படி சரணமே அம்மம்மா, சக்தியே அம்மம்மா, சமயபுரத்து மாரியம்மா. மூன்றாம் திருப்படி சரணமே அம்மம்மா, சக்தியே அம்மம்மா, சமயபுரத்து மாரியம்மா. நான்காம் திருப்படி சரணமே அம்மம்மா, சக்தியே அம்மம்மா, சமயபுரத்து மாரியம்மா. ஐந்தாம் திருப்படி சரணமே அம்மம்மா, சக்தியே அம்மம்மா, சமயபுரத்து மாரியம்மா.
ஓம் சக்தி ஓம்.